Hi all, welcome back to the channel. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னோடய morning routine plus lunch box தான். டைம் வந்து ஃபைவ் தேர்ட்டி ஆகுது. எப்பவும் போல் கோலம் போட்டாச்சு, விளக்கும் ஏற்றியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குக்கிங்க்கு போயிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சென்டட் கேண்டில் வந்து ஏற்றலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுக்காக ஏற்றிருக்கேன். எப்போயாச்சும் ஏற்றுவேன், ரெகுலராக வந்து ஏற்ற மாட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா யூக்கலிப்டஸோட சென்டட் கேண்டில். ஸோ டைம் வந்து ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். ஸோ எப்பவும் போல் இன்றைக்கி நான் மூணு கப் மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். மாவு பிசையும் போது எப்போவுமே வந்து சுடு தண்ணி ஊற்றி நம்ம வந்து மாவு பிசைஞ்சால் ரொம்பவே சாஃப்டாகவே வரும். இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றி மாவு பிசையணும். மாவு பிசைஞ்சு முடிச்சுட்டு இதை வந்து ஒரு ஈர டிஷ்யூவில் க்ளோஸ் பண்ணி வச்சா மாவு வந்து நல்லாவே சாஃப்டாகி நம்மளுக்கு தேய்க்கும் போது ஈஸியாகவே வரும். ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்திங்கன்னா நான் வந்து மாப்பிள்ளை சம்பாவில் மாவு அரைச்சி வச்சுருக்கேன். மாப்பிள்ளை சம்பாவும் உளுந்தும் சேர்த்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நைட்டு வந்து நம்ம இட்லி சுட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மாவு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம க்ளோஸ் பண்ணோம். நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி மஷ்ரூம் தான் வந்து சப்பாத்தியில் ஸ்டஃப் பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்காக நம்ம ஆனியன்ஸ் கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ரெண்டு பெரிய சைஸ் ஆனியன் நம்ம கட் பண்ணிக்கலாங்க.
நம்ம ஆனியன்ஸை எவ்வளோ சின்ன சின்னதாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஸ்டஃபிங் ஈஸியாக இருக்கும். ஸோ that நம்மளுக்கு வந்து சப்பாத்திலேருந்து அந்த ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சப்புறம் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். இதெல்லாம் கடுகு நல்லா பொரிஞ்ச அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அப்போ தான் வந்து இந்த டிஷ்க்கு நல்லாயிருக்கும். ஸோ அது ஒரு சைடில் வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வாட்டர் பாட்டில் வந்து நம்ம ஃபில் பண்ணி வச்சிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இனியனோட வாட்டர் பாட்டில். இதில் வந்து இந்த மாதிரி ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் தண்ணி வந்து கீழே சொட்டாமல் நல்லா லாக் ஆகி பேக்லலாம் வந்து தண்ணி சொட்டாமல் இருக்கும். இது வந்து நாங்கள் தீமு ஆப்பில் தான் வாங்கினோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இனியனுக்கு ரொம்ப பிடிச்ச தீமு. ஸோ அதுக்காக தான் இந்த பாட்டில் வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வந்து ஆனியன்ஸ் நல்லா வதங்கிருச்சு. இன்னொரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாவும் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துக்கிறேன்.
இதையும் போட்டு நல்லா சாட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஆனியன்ஸ் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணியிருக்கிற ஒரே ஒரு தக்காளியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் வந்து நல்லா மேஷ்டு கன்சிஸ்டன்சியில் வரணும். ஸோ அது வரைக்கும் இதை நல்லாவே சாட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம மூடி வச்சு வேக வச்சாலே ஈஸியாக வந்து வெந்துடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியுமே நல்லா வெந்துருச்சு. இப்போது இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவும் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துருக்கோம். ஸோ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மஷ்ரூம்ஸில் வந்து அதுவே வந்து தண்ணி விடும். ஸோ அதுக்காக நம்ம தண்ணி எதுவுமே வந்து ஊற்ற வேணாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்டஃபிங்க்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம சப்பாத்தியை வந்து நல்லா ரோல் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சப்பாத்தியை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்டே அதை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சா தான் நம்மளுக்கு வந்து சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். ப்ளஸ் நம்ம சுடு தண்ணி வந்து யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இந்த மாதிரி தேய்க்கும் போது நம்மளுக்கு ஒட்டாமையே வரும். எவ்வளோ நேரம் ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ நான் வந்து சப்பாத்தி எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம தேய்ச்ச சப்பாத்திலாம் ஒன் பை ஒன்னாக வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. ஸோ மகிழனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி தனியாக வந்து பட்டர் போட்டு இந்த மாதிரி சுட்டால் தான் பிடிக்கும். கூடவே அவன் மஷ்ரூம் தொட்டு சாப்பிட்ருவான். இனியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி கொடுத்தா தான் வந்து அவன் சாப்பிடுவான். ஸோ இப்போ தான் அவன் ஸ்கூல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போக ஸ்டார்ட் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அது கூடவே ரெண்டு பேபி கேரட்ஸும் வச்சுருக்கேன். snack உக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு, கொஞ்சமாக கிரேப்ஸ் வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க. இப்போ இவங்க ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.